Praise the Lord. மரியே வாழ்க. ஆண்டவர் இயேசுவின் பெயராலும் இயேசுவின் இரத்தத்தினாலும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வ இந்த வருடம் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. அவருடைய வானத்தை திறந்து உங்களை நலன்களால் நிரப்புவாராக. எந்த குறையுமின்றி வளமோடும் நலமோடும் நீங்கள் வாழ்வீர்களாக. என்றும் ஆண்டவருடைய கர கரம் உங்களை பற்றி இருப்பதாக. மாதாவின் பிள்ளைகளாய் இந்த உலகில் என்று பயணிப்பீர்களாக. புது வருஷத்தில் நாம் பார்க்க போகிறது என்னென்ன அப்படின்னா, இந்த வருஷம் ஆண்டவர் நம்மளுக்கு சொல்கிற காரியம் என்ன அப்படிங்கிறது தான். ஆண்டவர் சொன்ன சில காரியங்களை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நான் ஆசைப்பட்றேன். இந்த வருஷத்தை குறித்து ஆண்டவர் வந்து ஒரு நன்மையாக தான் சொல்லியிருக்காரு. என்னென்னா, நன்மைனா என்னென்னா, இந்த வருஷத்தோட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவர் பழி தீர்க்கும் ஆண்டு இது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பழி தீர்க்கும் ஆண்டு இது. அவருடைய பகைவர் புறமுதுகிடுவர். சீயோனை பகைக்கும் யாவரும் புறமுதுகிடுவர். இந்த வசனம் தான் இந்த வருஷத்துக்கான வார்த்தைகளாக, இறை வார்த்தைகளாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வருஷம் எல்லாரும் சொல்கிறது போல் இந்த கடைசி காலத்தில் பாடுகள் இருக்கும். ஆனாலும் அதை ஜெயிக்க ஆண்டவர் நம்மளுக்கு வலிமை கொடுப்பார். நமக்காக போர் புரிவார். நாம் சும்மா இருக்க போகிறோம். அவர் ப அவர் போரிடுவார். இந்த வருஷம் நம்மளுக்கு நீதி கிடைக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மளுக்காக போரிடுவார். போரிடுவதுனால நாம் எந்த கவலையும் வேண்டாம். நம்ம முழு மூச்சாக நற்செய்தி அறிவிப்போம். தொய்வில்லாமல், கவலைப்படாமல், கலங்காமல் நற்செய்தி அறிவிப்போம். எந்தவித கவன சிதறலும் இல்லாமல் முழு மூச்சா உத்தம மனசாட்சியோடு நற்செய்தி அறிவிப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருந்து நம் வழியாய் பேசி நமக்காய் போர் புரிவார், நம்மை வழி நடத்துவார். மாதாவின் பரிந்துரையும் அருளும் நம்மோடு என்றும் இருப்பதாக. பிரைஸ் the Lord. மரியே வாழ்க.